ஒரு ஆட்சி அதிகாரம் செய்த இந்த மக்களுக்காக வாழ்ந்து இறந்த ஒரு மனிதருக்கு ஒரு மணிமண்டபம் கூட இல்லை என்றது இது நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு ரொம்ப அது ஒரு அவமானமாக நாங்கள்லாம் கருதுறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சேதுபதியாருக்கு வீர வணக்கம், சேதுபதியாருக்கு வீர வணக்கம், சேதுபதியாருக்கு வீர வணக்கம், சேதுபதியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம், வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வணக்கம், வீர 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 வணக்கம். சேதுபதியாருக்கு வீர வணக்கம், சேதுபதியாருக்கு வீர வணக்கம், சேதுபதியாருக்கு வீர வணக்கம், சேதுபதியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தை ஆட்சி அதிகாரம் செய்த முத்துராமலிங்க சேதுபதியுடைய நினைவு நாள் இன்று. அவருடைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய ஒரு வறட்சியான பகுதியாக இது ராமநாதபுரம் மாவட்டம் இருந்தது. அந்த மாவட்டத்தினுடைய மக்கள் குடிநீர் தட்டுப்பாடு என்று ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்ட நேரத்தில் வந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த முல்லை பெரியாறு என்ற அந்த இடத்தை தீர்மானித்து அந்த இடத்தை கண்டுபிடித்தவர்களே நம்ம மன்னர்கள் தான், சேதுபதி மன்னர்கள் தான். அப்போ இந்த மக்களுக்கு குடிநீர் தேவை வேணும், இந்த மக்களுடைய பஞ்சத்தில் இருக்கிறாங்க, ஒரு காலத்தில் இப்படியே பஞ்சம் தலைக்கு த தலை விரித்து ஆடு ஆடுச்சுன்னா பிற்காலத்தில் இந்த மக்கள்லாம் சோமாலிய மக்கள் மாதிரி ஆகி ரொம்ப பஞ்சத்தால் இறந்து விடுவார்கள் என்று சொல்லி இங்கே இருந்து அங்கே போய் அந்த இடத்தை தேர்வு, இன்னைக்கு இருக்கிற முல்லை பெரியாருடைய இடத்தை தேர்வு செய்தவர்களே நமது சேதுபதி மன்னர்கள் தான். அப்போ வந்து இந்த ராமநாதபுரம் மாவட்டம், அங்கிட்டு போல விருதுநகர், சிவகங்கை, மதுரை வரை நம்முடைய ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்ட மாவட்டமாக தான் ராமநாதபுரம் சேதுபதிகள் ஆட்சி அதிகாரம் செஞ்சாங்க. ஆனால் அந்த அந்த அதிகாரத்துக்கு உள்ள உட்பட்ட பகுதிகளை வந்து நீரின்று இந்த மக்களை வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்தை தேர்வு செய்து இங்கே உள்ள சேனாதிபதி மற்ற அவங்க நிர்வாகிகளை அங்கேருந்து கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த இடங்களை தேர்வு செய்து அந்த கட்டுமான பகுதிகளுக்கு முதல் முதலாக அந்த படத்தை அந்த இடத்துங்களை சுத்தம் செஞ்சதே நம்முடைய சேதுபதி மன்னர் சேதுபதி காலத்துல தான். அப்படிப்பட்ட ஒரு மா மன்னர்கள் நம்ம மக்களுக்காக சேவை செய்வதற்காகவே இந்த ஆட்சியை ஆட்சியை அமைத்துக் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட அந்த மன்னருடைய இந்த நினைவு இந்த நாளுக்கு நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். பார்க்கும்போது ரொம்ப எங்களுக்கே ரொம்ப மன சங்கடமா இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு ஆட்சி அதிகாரம் செய்த இந்த மக்களுக்காகவே வாழ்ந்து இறந்த ஒரு மனிதருக்கு ஒரு மணிமண்டபம் கூட எனக்குள்ள இல்லைன்றது இது நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு ரொம்ப அது ஒரு அவமானமாக நாங்கள்லாம் கருதுறோம். ஏன்னா ஒரு அதிகாரம் செய்து ஒரு மன்னர் ஆட்சி காலத்துல அவருக்கு ஒரு மணிமண்டபம் கூட எனக்குள்ள இல்லை. அதை வந்து ஏற்கனவே அரசு வந்து இந்த பகுதியில் மணிமண்டபம் கட்டி தருவதாக ஒரு கோரிக்கையை வந்து ஏற்கனவே முன்னாள் அமைச்சராக இந்த மணிகண்டன் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை செய்வோம் என்று அரசு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுவரை செய்யலை. அதை உடனடியாக இந்த பகுதியில் வந்து மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய மணிமண்டபத்தை இங்கே கட்டி கட்டி அமைக்க வேண்டும். நூலகம் அமைக்க வேண்டும், பாடசாலைகள் அமைக்க வேண்டும். அதுபோக வந்து அவங்களாம் அந்த காலத்துல வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து நிறைய உணவுகள்லாம், அதாவது பசியின்றி யாரும் வரப்படாதுன்றதுக்காக உணவெல்லாம் அளித்திருக்காங்க. அதனால ஒரு உணவு மண்டபங்கள், அதை ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு போடுற மாதிரி ஒரு திட்டங்களை அதை கொண்டு வரணும், ஒரு நூலகம் கொண்டு வரணும். எல்லா வசதிகளோட சேர்ந்து அவர்களுக்கு அடுத்த ஆண்டு இந்த ஆண்டுக்குள்ள அது ஒரு தீர்மானமாக அரசு அதை கொண்டு வரணும். இல்லை என்றால் தாய் தமிழர் கட்சியின் சார்பாகவும் தோழமை கட்சியின் சார்பாகவும் இதே இடத்துல வந்து நாங்கள் அதுக்காக உண்ணாவிரதம் கூட நாங்கள் இருப்போம். இதை வந்து உடனடியாக அரசு வந்து பரிசீலனை செய்து இந்த இடத்தை மணிமண்டபமாக அமைக்க வேண்டும். இல்லை என்றால் தாய் தமிழர், தென் தமிழர் கட்சி, மக்கள் பாதை போன்ற தமிழ் அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் போராட்ட களத்தில் இறங்கும் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு இதை உடனே செவிசாய்க்க வேண்டும். ஸ்டாலின் வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து இதுக்கு உடனே செவிசாய்த்து மாவட்ட ஆட்சியாளர்கள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.